பாருங்கள், sigappu arisi puttu செய்யறதுக்காக நான் காலையிலே வந்து அரிசி ஊற வச்சுட்டேன். நல்லா ஒரு பத்து மணி நேரம் வந்து நல்லா அரிசி வந்து ஊறிடுச்சு. ஊறிட்டு தண்ணி வடிகட்டி ஒரு துணியில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டேன். நம்ம கையில் இப்படி எடுக்கும் போது பாருங்கள், தண்ணி ஒட்டக்கூடாது. அரிசி வந்து நல்லா ஈரம் இல்லாமல் தண்ணி இல்லாமல் வந்து நல்லா வச்சிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நம்ம மாவை அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம இது வந்து ஜலிக்க வேண்டியதெல்லாம் இல்லை, கொஞ்சம் ரவை மாதிரி இருந்தால் தான் புட்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆரி மாவு மாதிரியே இல்லை, அரிசி மாவு மாதிரியே இல்லை. இப்போ இருக்கிற அரிசியும் சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். இது வந்து நம்ம நைட்டு தான் அரைச்சின்னு இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் காலையிலேருந்தே எதுவுமே இன்றைக்கி வீடியோ எடுக்க முடியல. அதனால் வந்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா மாவு வந்து இன்னும் நல்லா பூ மாதிரி இருக்கும். காலையில் வந்து சூப்பராக இருக்கும் செய்யறதுக்கு. நம்ம அரைச்சி எடுத்து வச்சிடலாம். காலையில் வந்து நம்ம புட்டு செய்யலாம். பாருங்கள், மாவு வந்து அரைச்சிட்டேன் நான். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். காலையில் நம்ம புட்டு செஞ்சுக்கலாம். sigappu arisi puttu செய்ய போகிறோம். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான புட்டு தாங்க செய்ய போகிறோம். அது என்னங்க சூப்பரான புட்டுன்றீங்களா? சிகப்பரிசியில் புட்டு செய்ய போகிறோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சாதாரணமாக பச்சரிசியில் செய்கிறது கூட இந்த சிகப்பரிசி புட்டு வந்து நல்லா பூ மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கும் உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த புட்டு வந்து. நான் வந்து சிகப்பரிசியை ஒரு எட்டு மணி நேரம் வந்து முன்னாடியே ஊற வச்சு நல்லா கழுவி துணி மேலே போட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்படியே கொஞ்சம் அதாவது ரவை ரவையாக இருந்தால் புட்டு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா உதிரு உதிராக நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் கையில் நம்ம இப்படி பண்ணும்போது இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ரவை மாதிரி இருக்கணும். இப்போ இங்கே வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். மேலே தட்டு தான், கொஞ்சமாக மாவு இருக்கிறதுனால நான் மேலே தட்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு வெள்ளை துணி எடுத்து தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம இந்த இட்லி பாத்திரத்து மேலே போட்டுடலாம். இப்போ வெறும் மாவு, இதில் வந்து நான் உப்பு தண்ணி எதுவுமே வந்து கலக்கலை. ஃபஸ்ட்டு ஒரு முறை வந்து நம்ம ஆவி வச்சுக்கணும். மாவு வந்து ஆவியில் வேக வச்சுட்டா புட்டு நல்லாயிருக்கும். ரெண்டாவது முறை வேக வச்சு செய்யும் போது நான் எப்போவுமே அப்படி தான் செய்வேன். இந்த இட்லி பாத்திரத்தில் ரொம்ப அழுத்தாமல் அப்படியே லேசாக போடணும் மாவு. நான் மாவு வந்து நைட்டே அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. இன்னும் நல்லா சூப்பராக வரும். அந்த மாதிரி ஒரு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா மாவு நல்லா கூலிங் ஆகிட்டு புட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மேலே வந்து துணி அப்படியே மூடி விட்டுடலாம். எல்லா பக்கமும் எடுத்து இப்படி மூடிடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து மாவு நல்லா வேகட்டும். ரொம்ப நாளாக வந்து ஒன்று வாங்கணும்னு ஆசைங்க. ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே நான் வந்து எதில் பார்க்குறோம், அதை ஃப்ளிப்கார்டு அதில் வந்து நான் பார்த்துருக்குறேன்.
ஃப்ளிப்கார்ட்டில்
நான் ம்
ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தோம். கடைசியாக அமேசானில் ஆர்டர் கொடுத்தோம்.
ஓ, அமேசான்லேயும் பார்த்தோம்ல. இதை பார்த்துட்டு எனக்கு வந்து இப்போ ஊருக்கு போனேன் இல்லைங்களா, கோயம்புத்தூர். அப்போ பையன்கிட்ட சொன்னேன், எனக்கு இதை ஆர்டர் பண்ணுடா, ஏன்னா நம்ம டெய்ல்ஸ் இருக்கிற வீட்டில் வந்து நம்மளால் இந்த தேங்காய் வந்து நினச்சத்துல உடைக்க முடியல, வெளியே போய் தான் உடைக்கணும், கத்தியும் கிடையாது. ஒரு முறை வந்து இந்த நம்ம இடிக்கிற கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உடச்சி கல் கூட கொஞ்சோண்டு உடஞ்சி போச்சுங்க. அந்தளவுக்கு கெட்டியாக இருக்குது. இவரும் தான் உடச்சிருவார், எனக்கு வந்து அது ஸ்ட்ராங்காக நம்மளால் போட்டு உடைக்க முடியல. அதனால் அதை வாங்கியே ஆகணுன்றதுக்காக நான் ஒன்று வாங்கியிருக்கிறேன். தேங்காய் உடைக்கிறதுக்கு வாங்கியிருக்கிறேங்க நான். ஆனால் பரவாயில்ல, நல்லா சேஃப்டியாக தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம பூஜை ரூமில் தேங்காய் உடைக்கிறோன்னா வெளியே தான் வந்து உடைப்போம், ஷிங்க்கு கிட்ட உடைப்போம். ஏன்னா பூஜை ரூமு தண்ணி அங்கே தண்ணி ஆகிடும், உடைக்கிறதுக்கு கல் இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நமக்கு அந்த பிரச்சனையே இல்லைங்க. தேங்காய் அழகாக சாமி கும்பிட்டோமா அங்கேயே வந்து நம்ம வந்து தேங்காய் உடைச்சிக்கலாம், தண்ணியும் கீழே போகாது, நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. ஆனால் இது வந்து பார்க்கும்போது ஏதோ பெருசாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது நமக்கு இல்லை.
அது வீடியோவில் பார்க்கும்போது அப்படி இருந்தது, அந்த சைஸ் தான்.
ஒரு தட்டு, சாதாரணமாக ஒரு தட்டுங்க, இதில் பாருங்கள்,
கீழே அடி, ஓ கீழே அந்த இது வச்சுருக்கான், புஷ் வச்சுருக்கான்.
ஆ வச்சு ஸ்ட்ராங்காக கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும் நல்லா தேங்காய் உடைக்கிறதுக்கு அப்படியே இது. அதனால் வந்து இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ வந்து தேங்காய் உடைக்கலாங்களா? தேங்காய் உடைக்க போகிறேன். ஆனால் என்ன இதையும் வாங்கி நான் உடைக்க முடியலன்னா அப்போ என் உடம்புல சத்து இல்லைன்னு தான் அர்த்தம் இல்லையா? உடைக்கலாமா?
அப்படி
இந்த கணு பார்த்து உடைக்கணும். அப்போ எனக்கு ஸ்ட்ராங்காக இல்லை, தண்ணியே இல்லை. ஆனால் ரவுண்டாக உடஞ்சிக்குது தானே. இல்லை, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னா இதில் உடஞ்சிருக்கணும். இந்த இந்த ஓடு பற்றியா ரொம்ப கனம், ரொம்ப மெலிசு இல்லை, அதனால தான் அவ்வளோ உடையல. ஆனால் தேங்காய் பாருங்கள், நல்லா ரவுண்டாக உடஞ்சிருக்கு
இப்போ அந்த தேங்காய் தண்ணி எதுவும் கீழே போகல.
கீழே. ஆமாம், அதுதான் மெயின். கீழே பாருங்கள் சுத்தமாக போகல. இப்போ நம்ம பூஜை ரூம்லேயே தேங்காய் உடைக்கிறோன்னா அழகாக உடச்சிக்கலாம், கீழே வந்து தண்ணியெல்லாம் வேஸ்ட் ஆகாது, தட்டிலே உடச்சி எடுத்துக்கலாம், வெளியெல்லாம் எங்கேயும் போகாமல் அப்படியே உடச்சி எடுத்துக்கலாம். இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அஞ்சு ரூபாங்க இது ரேட்டு. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினா, ஆனால் என்னால் உடைக்க முடியல. சின்ன தேங்காய் வாய்ந்தால் உடைக்க முடியுமான்னா தெரில. அவரே கொஞ்சம் கஷ்டப்பட்டார் தான். இது அந்தளவுக்கு ஷார்ப்பாக இல்லைன்னு நினைக்கிறேன்.
தரையில் வச்சு உடைச்சா ஒரே உடையில உடைச்சிருக்கோம்.
ஒரே அடியில் உடச்சிருக்கலாம், அதனால தான். இப்போ நம்ம தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கலாங்க,
அந்த தண்ணியை வடிகட்டி குடிச்சிடு.
அவ்வளோதான். இப்போ மாவு வேகிறதுக்குள்ளே தேங்காவும் வெல்லத்தையும் வந்து நான் துருவி எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, மாவு வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாவு எடுத்து இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பாருங்கள், வேக வச்ச மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டேன். சூடாக இருக்குது. இந்த கட்டியெல்லாம் இல்லாமல் இப்படி உடச்சி விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிகை இருக்க உப்பு போட்டு தண்ணியில் வந்து கரைச்சி அந்த தண்ணி ஃபஸ்ட்டு தெளிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு வந்து கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கணும்.
பாருங்கள், தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த தேங்காய் வந்து இந்த மாவு கூட சேர்த்து எப்போயுமே நான் மாவு வேக வைக்கும் போதே ரெண்டாவது முறை தேங்காய் போட்டு கலந்துக்குவேன் நான். தேவையான அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்குங்க. தேங்காய் நிறையா இருந்தால் ரொம்ப நல்லது தான், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் கொஞ்சம் எப்போயுமே நிறையா தான் போடுவேன் தேங்காய். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து ஈர இருக்கிற அளவுக்கு இருக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும். இப்படி பிடிச்சா பிடிக்குது, இருந்தாலும் லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்து கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். இது வந்து ரொம்ப கட்டி வராது. ஏன்னா நம்ம ரவை மாதிரி அரைச்சதுனால அந்த அளவுக்கு கட்டி வராது. நைஸாக மாவு வந்து நம்ம வீட்டில் எப்போ முறுக்கு மாவு அந்த மாதிரிலாம் அரைச்சிட்டு செய்கிறோம் பார்த்தீங்களா, அதில் தான் வந்து கொஞ்சம் கட்டி விழும். உப்பு தண்ணி தெளித்து பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆகும். இது பாருங்கள், லேட்டாக ஆகலை, ரொம்ப நல்லா உடச்சி விட்டா அப்படியே உதிரு உதிராக ஆயிடுது. இந்த கேரளாவிலலாம் செய்வாங்க பார்த்தீங்களா, ரவையில் தான் செய்வாங்க புட்டு, ரவை அரிசி மாதிரி தான் இருக்கும் அங்கே. அப்படி தானே இருக்கும், ரவை ரவையாக அந்த மாதிரி இருக்கணும்.
அதுவும் அரிசி மாவு போட்டு தான் ரவை ரவையாக உடச்சி வச்சுருப்பாங்க.
ம் அரிசி அதுதான் ரவை மாதிரி. இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மாவு பிசைஞ்சிக்கிட்டால் போதும். தேங்காயெல்லாம் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இப்போ நம்ம மறுபடியும் ரெண்டாவது முறை வேக வச்சுக்கலாம்.
ரெண்டு முறை வைக்கலாமா, ஒரே முறை வச்சிடலாமா?
எது இதுவா?
ம்,
இல்லை, ஒரே வாட்டியே வச்சிடலாம். முன்ன வச்சேன்ல. பாருங்கள், எல்லா மாவுமே நான் வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சிட்டேன். இப்போ மூடி வச்சிடலாம். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக வச்சுருக்கிறோம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா மாவு நல்லா வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா புட்டு வந்து வேகட்டும். இது எத்தனை பேர் வாங்கியிருக்கிறீங்க, இல்லை பரவாயில்ல இது யூஸு தான் இது, இல்லை இது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்து வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லுங்கள். எனக்குன்னா இதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஆனால் அதை நம்ம உடைக்கிற ஸ்ட்ரென்த்து வச்சு உடைச்சா ஒரே உடையில உடைச்சிடலாம். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். புட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. புட்டு வந்து நல்லா வெந்துட்டு இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து வைக்கிறீங்களா?
நான் எடுத்து வைக்கிறேன் வை.
ரொம்ப சூடு முடியல என்னால். பாருங்கள், நல்லா எப்படி பூ மாதிரி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா சுட சுட சாப்பிடும் போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ தேங்காய் போட்டால் தேங்காய் தெரியல.
தேங்காய் நிறைய போட்டுதானா?
ஆ நல்லாயிருக்கும் அப்போ தான் சாப்பிட்றதுக்கு. நல்லா சூடாக வெல்லத்தை போட்டு கலந்துட்டுன்னு வச்சுங்களேன். பாருங்கள், வெல்லம் வந்து நான் தேங்காய் துருவுறதுல வந்து துருவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி போடும்போது எல்லா இடத்துலையும் வந்து மிக்ஸ் ஆகும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும் நம்ம உடச்சி போட்டால்.
ம், கலக்கிட்டு போடு.
இல்லை சரியாக போயிடும். இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டு கொஞ்சமாக நெய் கொஞ்சம் சேர்த்துட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களா சூப்பராக இருக்கும்,
இருக்கு ஒரு ஏலக்காய் தூள் எடுத்து போடு கொஞ்சம்.
நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன்.
இந்த மணத்துக்கு நெய்.
ஆமாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு, வாசனையாக நல்லா. நம்ம வெறும் பச்சரிசியில் செய்கிறத விட இந்த மாதிரி வந்து சகப்பரிசி, அப்புறம் இந்த கட்டை அரிசி அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அரிசியில் வந்து செய்யுங்க நீங்கள். அப்புறம் வந்து இந்த கவுனி அரிசி ரொம்ப கருப்பு கலரில் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் ரொம்ப சத்து. அதெல்லாம் அதிலெல்லாம் இட்லி, தோசை, புட்டு இதெல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அருமையான sigappu arisi puttu ரெடி ஆகிடுச்சு. எங்களுக்கெல்லாம் வந்து இந்த புட்டு ரொம்ப ஆறிடுச்சுன்னு வச்சிங்களேன், அவ்வளோ சாப்பிட மாட்டோம். சூடாக கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கணும். அப்படி சூடாக இருந்துச்சுன்னா மீதி இருந்ததுன்னா மறுபடியும் வந்து இட்லி பாத்திரத்தில் அதே மாதிரி துணி போட்டு கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இனிப்பு வேணாம் வேணாம்னு சொன்னீங்களே, இன்னும் தேவைப்படும்.
ம் இனிப்பு இன்னும் வேணுமா?
ஆமாம், பத்தலை.
அதான் சொன்னேன், இனிப்பு அதிகமாக தேவைப்படும். நான் கம்மி நீ போட்டது.
ம் ம் நீங்கள் தான் நிறுத்து நிறுத்துனீங்க. வெல்லம் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்க்கணுங்க, இனிப்பு பத்தலை. உங்களுக்கு கம்மியாக சாப்பிட்றங்களா இருந்தால் நீங்கள் கம்மியாக கூட சாப்பிடுங்க. நாங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால் இன்னும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப உடம்புக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான sigappu arisi puttu செஞ்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து இந்த வீடியோவிலேயே ஒரு அருமையான ஒரு காரக்குழம்பு தாங்க செய்ய போகிறேன்.
ஹலோ, என்ன விஷயம்னு பார்க்குறீங்க?
ஆ
காரக்குழம்பு செய்யலாம், உருளைக்கிழங்கு காரக்குழம்பு செஞ்சுக்கலாம். மதியத்துக்கு புட்டு செஞ்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டாச்சு. உருளைக்கிழங்கு காரம் செ காரக்குழம்பு செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்க மலரம்மா. கடைசியில் என்ன பண்ணாங்க, நீயே கொஞ்சம் செஞ்சு கொடுத்துறேன்ட்டாங்க. சரி, வேறு என்ன பண்ணுறது, செய்கிறேன் நானேன்ட்டு வந்துட்டேன். இப்போது கிச்சனுக்குள்ளே நான் இறங்கியிருக்கேன். உருளைக்கிழங்கு என் ஸ்டைலில் காரக்குழம்பு நான் வச்சது கரெக்டாக இருக்கா இல்லையான்னு நீங்கள் ஒரு முறை சொல்லிடணும், கமெண்டில் சொல்லுங்க.
ஆ நான் வந்து புட்டு செஞ்சு கொடுத்தேன். அதனால்
நீ புட்டு செஞ்சு கொடுத்துட்ட ரைட், ஓகே, இல்லைன்னு சொல்ல,
நான் காரக்குழம்பு, அதாவது உருளைக்கிழங்கு காரக்குழம்பு நான் வைக்கிறேன்னு சொன்னேங்க. நான் எப்படி செய்கிறேன்னா குக்கரில் தாளித்து விட்டுறேன், ரொம்ப பசிக்குது டக்குன்னு ஆகிடும்னு சொன்னால் குக்கரெல்லாம் வச்சா நல்லா இருக்காது, நான் கடாயில் வைக்கிறேன்னாரு. சரி ஓகே, நமக்கு ரெஸ்ட்டு தானே.
ரெஸ்ட்டு தான். இப்போ கடாய் வச்சுருக்கேன், ஸ்டவ் பற்ற வச்சுட்டு தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ம் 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 இன்னும் கொஞ்சம் எண்ணெய், இன்னும் கொஞ்சம்
ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் எனக்கு அவ்வளோதான், அதுக்கு மேலாம் வேண்டாம்.
ஆ வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கணும்ல.
ஆ போதும், மூணு ஸ்பூன் எண்ணெய் போதும், நான் வதக்கிறேன். அதில் என் ஸ்டைலில் நான் பண்ண போகிறேன்.
ஆ சரி ஓகே.
எண்ணெய் கொஞ்சம் காயட்டும், அதுக்குள்ளே ஒரு கரண்டி எடுத்துக்கிறேன்.
ம்
எண்ணெய் காஞ்சிருக்கு, கொஞ்சமாக கடுகு, சும்மா ஒரு சிட்டிகை சீரகம்.
கடுகு, வெந்தயம் ரெண்டு.
வெந்தயம்லாம் போட மாட்டேன், என் ஸ்டைலில் செய்ய போகிறேன்ட்டேன், அதோட கம்முன்னு இருக்கணும். பூண்டு நிறைய கட் பண்ணி வச்சுருக்கேன், நானே உரித்து வச்சது, அது மொத்தமே சேர்த்துக்கிறேன்.
ஆ ஆ
பூண்டு கொஞ்சம் பொன்னிறமாக வரதால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ம் கருவேப்பிலை.
ஒன்றும் பாதியமாக இருந்தால் செட் ஆகாது. கருவேப்பிலை இப்போ கிடையாது.
ம்
இப்போது ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீள வகையில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன்.
இப்போ அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக நல்லா வரட்டும் இது.
ஆ வதங்கட்டும்.
ம் வெங்காயம் கண்ணாடி பதத்தை விட கொஞ்சம் அதிகமாகவே வெந்திருக்கு.
வதங்கி
இப்போது சின்ன சின்னதாக குட்டி தக்காளி ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுவும் ரெண்டும் சேர்த்து இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போது அந்த தக்காளி ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு சின்ன சின்ன பீஸாக தோலோட நல்லா சுத்தமாக கழுவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம்.
ம் ம்
வெங்காயம் தக்காளியோட உருளைக்கிழங்கு சேர்த்துறேன். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் அதே மாதிரி இப்போ இது போட்டு அஞ்சு நிமிஷம் வதக்கல, மூணு நிமிஷம் தான் வதக்கியிருக்கேன். மூணு நிமிஷம் தான் வதக்கினேன். இதை போட்டு உருளைக்கிழங்கு போட்டு இப்போது இதுக்கு மசால் போட போகிறேன்.
ம் ம் ம்
என்ன மசால் நீ சொல்கிற மாதிரிலாம் போட மாட்டேன், நான் சொல்கிற மாதிரி தான் போடுவேன்.
ம்
கொஞ்சம் மஞ்சத்தூள், வீட்டு மிளகாத்தூள் இருக்குல்ல நம்ம அரைச்சது, அந்த மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன்.
ம் ம் ஆமாம். ஐயோ போதும் போதும், காரம் அப்பா ரெண்டரை.
ரெண்டு இல்லை ரெண்டு தான், ரெண்டரெல்லாம் போட மாட்டேன்.
ஆனால் காரம் அதிகமாக இருக்கும்.
இல்லை ரெண்டு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இதை போட்டு வரேன் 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 அவசரப்படாத.
உப்பு
எல்லாத்துலேயும் இது படுற மாதிரி மிளகாத்தூள்லாம் இதில் போட்டு ஒட்டு வரணும்.
பொரியல் மாதிரி.
ஆ இப்போ பொரியல் மாதிரியா இருக்கா?
ம் அப்படியே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
இப்போ குழம்பு பாரு எப்படி வரப்போகுது பாரு.
உப்பு போட்டுருங்க.
உப்புலாம் கிடையாது, நான் சொல்கிறது மாதிரி செய்கிறேன் கம்முனு. நீ சொல்லக்கூடாது உப்பு போடு கப்பு போடுன்னு.
ம் சரி.
தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டேன் இதுக்கு.
ஆ தண்ணி. ரொம்ப சிம்பிளான காரக்குழம்பு. அவ்வளோ தண்ணியா? அவ்வளோ தண்ணியா?
வந்துடும் பாரு, எல்லாம் காஞ்சி வந்துடும். பொட்டியா? இப்போ நல்லா கலக்கி விட்டுரு. அடியில் அந்த மசாலா கிசாலா எல்லாம் ஒட்டிகிட்டு இருக்குல்ல கடாயில், அதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போதைக்கு
ம் ம் ரெண்டே நிமிஷத்தில் வெந்துடும்.
நீ குக்கரில் வச்சுட்டு வரதான் சொன்னேன்.
சாப்பிட்டு போயினே இருக்க வேண்டியது தான்.
வேறு எனக்கு அளவு வந்து கல் உப்பு தான், கல் உப்பு இதை போட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டா போதும்.
ம்
கொஞ்சம் நல்லா தீயை வச்சு கொஞ்ச நேரத்தில் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு, கொதிச்ச உடனே கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க வைப்பேன்.
சீக்கிரமாக. ம்
அதுக்குள்ளே தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றிடும்.
சரி, எனக்கு பசிக்குது, ஒரு பத்து நிமிஷத்தில் சோறு போடணும்.
பத்தே நிமிஷத்தில் உனக்கு urulaikizhangu kulambu கொடுக்குறேன், ஸ்கிப் பண்ணிக்கோ.
ஆ சரி. ஆ குழம்பு ரெடியா?
உனக்காகவே குழம்பு ரெடியாக இருக்குது.
அவ்வளோ தண்ணி ஊற்றி திக்காயிடுச்சு.
அதான் சொன்னேன், தண்ணி ஊற்ற ஊற்ற போயிடும். அது கொதி கொதிக்க தண்ணி ஓட்டிட்டோம். இப்போ சரியாக இருக்குது பாரு குழம்பு. சாப்பாட்டுக்கு பசங்க சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு பொரியல்லாம் தேவையில்லை, ஊருக்கு ஊருக்கா அந்த மாதிரி எதுவுமே இல்லை, காயே இருக்குது. காய் இதே மாதிரி இதே பொசிஷன் தான் கத்திரிக்காய் செய்வேன் நான்.
அவ்வளோதான்.
இப்போ நீ ஊருக்கு போயிடுறல, ஊருக்கு போயிட்டால் முதல் நாள் சாம்பார் வைப்பேன், ரெண்டாவது நாள் இந்த குழம்பு வைப்பேன், மூணாவது நாள் வத்த குழம்பு வச்சுப்பேன். முடிச்சிடுவேன், நீ அதுக்குள்ளே வந்துடுவேன்.
மூணு நாள் தான் என் டைமா?
மூணு நாளைக்கு இதுக்கு வந்துடுவேன். இல்லைன்னா கடலைப்பருப்பு போட்டு எதனா ஒரு கூட்டு மாதிரி ஒன்று வச்சுப்பேன்.
சரி ஓகே. இனிமேல் உங்களுக்கு தெரிஞ்ச சமையல்லாம் நீங்கள் வந்து
நீ தான் போடணும். நீ நான் போட்டுறேன். அப்புறமா நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க வீடியோவை. அம்மா செஞ்ச சமையல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நாங்களும் செஞ்சு பார்த்தோமா, அதே மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்லி. ஆனாலும் அதே மாதிரி இப்போ நான் செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
செஞ்சு பா செஞ்சு பார்த்துட்டு.
ஆ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ரெண்டாவது அந்த புட்டு, sigappu arisi puttu, அதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சரி சரி, நன்றி.
நன்றி.